பொங்கல் விடுமுறைக்காக பொதுமக்கள் சொந்த ஊர்களுக்கு செல்லும் நிலையில் கடலூர் மாவட்டம் வேப்பூரில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருப்பதால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செந்தில் துரை இணைகிறார். செந்தில் துரை, எவ்வளவு தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன, விவரங்கள்?
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னையில் பணியாற்றும் ஊழியர்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு பொங்கல் விடுமுறை 4 நாட்கள் இருப்பதால் அவர்கள் காரில் செல்கின்றனர். இந்த நிலையில் கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே மேம்பாலம் பணிகள் கிடப்பில் உள்ளதால் சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் வாகன ஓட்டிகள் வேப்பூர் கூட்ரோட்டிலிருந்து வேப்பூர் பேருந்து நிலையம் வரை 1 கிலோமீட்டர் தூரம் போக்குவரத்து நெரிசலில் ஏற்பட்டு வாகனங்கள் ஊர்ந்து செல்கின்றன. இதனால் சென்னையிலிருந்து சொந்த ஊருக்கு திரும்பும் மக்கள் பெரிதும் அவதிப்பட்டு வருகின்றனர். ஆங்காங்கே வண்டிகள் நிறுத்தி வைத்திருப்பதால் பெரும் அவதிப்பட்டு குழந்தைகள் பெரிதும் அவதிப்பட்டு வருகின்றனர்.
பயணிகள் இதனால் எந்த அளவிற்கு அவதிக்கு ஆளாகி இருக்காங்க? இப்போது இருக்கக்கூடிய இந்த வாகன நெரிசலை பார்க்கும் பொழுது இன்னும் எவ்வளவு நேரத்திற்கு உள்ளாக போக்குவரத்து சீர் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது செந்தில்?
வேப்பூர் காவல்துறையினர் அங்கு பாலத்தின் அருகே நின்று கொண்டு ஒவ்வொரு வாகனமாக அவர்களை வழி அனுப்பி உள்ளனர். இதனால வந்து சர்வீஸ் சாலையில் வந்து கார்கள் வந்து அனுப்பப்பட்டு வருகின்றது. கிட்டத்தட்ட வந்து நல்லூரிலிருந்து கூட்டங்கள் வந்து வந்து கொண்டிருப்பதால் கார்கள் வந்து அணிவகுத்து வருவதால் காவல்துறை வந்து அவர்களை வந்து வாகன சீர் செய்து வருகின்றனர். ஒவ்வொரு பகுதியிலும் அரை மணி நேரம் வந்து நிறுத்தி வைத்து பின்பு செல்கின்றனர் வாகனங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.